இங்கே ஒரு பயங்கரமான ஜெயிலில் நிறைய கைதிகளை அடைச்சி வச்சிருக்காங்க. அங்கேருந்து வெளியே தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஜெயிலை சுற்றி ஆழமான கடல் தான் இருக்கும். ஒரு நாள் அந்த ஜெயிலில் இருந்து ஒருத்தன் தப்பிக்க ட்ரை பண்ணுறான். ஆனால் அவன் மாட்டிக்கிட்டதால ஜெயிலர் அவனை எல்லார் முன்னாடியும் இழுத்துட்டு வந்து அவனோட தலையை வெட்டிடுறான். ஏன்னா இப்படி செஞ்சாதான் மற்றவங்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்கும்னு அப்படி செய்வான். அதுக்கப்புறம் அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணுற வேலையை மைக்குக்கும் அவனோட ஃப்ரெண்டுக்கும் ஜெயிலர் கொடுப்பான். அவங்க அந்த பாடியை ஒரு துணியில கட்டி எடுத்துட்டு போறாங்க. போகும்போது அதுல இருந்து வந்த ரத்தத்தை பார்த்ததும் மைக் ஃப்ரெண்டோட கையெல்லாம் நடுங்குது. அதை பார்த்த அவன் கூட வந்த காவலர் சாட்டையாலேயே அவனை அடிக்கிறான். ஃப்ரெண்டை காப்பாற்றணும்னு பக்கத்துல இருந்த கல்லை தூக்கி போலீஸோட மண்டையிலேயே அடிக்கிறான். உடனே அந்த காவலர் மயங்கி விழுந்துடுறான். இந்த சிச்சுவேஷனை பயன்படுத்தி மைக்கு அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்றான். ஆனா கொஞ்ச தூரத்திலேயே அவனையும் பிடிச்சிடுறாங்க. இதனால அவனை தூக்கி ரெண்டு வருஷம் இருட்டான ஜெயிலில் போட்டுறாங்க. அதே டைம் அவனோட ஃப்ரெண்டுக்கு நன்னடத்தை காரணமா ஜெயிலுக்குள்ள நல்ல வேலையும் கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மைக்கை இருட்டான ஜெயில இருந்து ரிலீஸ் பண்றாங்க. அப்போ அவன் மயக்கம் வந்த மாதிரி நடிக்கிறான். உடனே அவனை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க அவனோட ஃப்ரெண்டை பார்த்து அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு புது பிளான் சொல்றான். டாக்டர் கொடுத்த தூக்க மாத்திரைகளை வாயில மறைச்சு வச்சு அவனோட ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறான். அடுத்த நாள் நைட்டு ஜெயில ஒரு படம் போடுறாங்க. அதை பார்க்க அங்க எல்லா காவலர்களும் வர்றாங்க. அப்போ மைக்கோட ஃப்ரெண்டு போதைக்காக அவங்க குடிக்கிற ட்ரிங்க்ஸ்ல அந்த தூக்க மாத்திரையை மிக்ஸ் பண்ணி அவங்க கிட்ட சர்வ் பண்றான். கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த காவலர்கள் ஒவ்வொருத்தரா மயங்கி விழுறாங்க. உடனே அங்க இருந்து மைக்கும் அவனோட ஃப்ரெண்டும் இன்னொருத்தனும் தப்பிக்கிறாங்க. போகும்போது அங்க கொள்ளையர்களை பாக்குறாங்க. அவங்க கிட்ட இவங்க சேர்த்து வச்சிருந்த பணத்தை கொடுத்துட்டு ஒரு சின்ன போட்டை வாங்கி கடல் வழியா போறாங்க. கடைசியா ஒரு சின்ன தீவை கண்டுபிடிச்சு அங்க போய் சேர்றாங்க. அங்க ஒரு நன் இவங்களை போலீஸ்ல மாட்டி விட்டுருவாங்க. உடனே போலீஸ் வந்து அவங்கள மறுபடியும் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த டைம் அஞ்சு வருஷம் அவனை இருட்டு அறையில அடைச்சிடுறாங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு இருட்டு அறையில இருந்து வந்ததும் அவனை இன்னொரு ஜெயிலுக்கு மாத்துறாங்க. அங்க காவலர்கள் எல்லாம் பாதுகாப்புக்கு கிடையாது. ஆனா அதை விட பயங்கரமா அந்த ஜெயிலை சுத்தி ஆழமான கடல் மட்டும்தான் இருக்கும். அந்த ஜெயில வயசான அவனோட ஃப்ரெண்டை திரும்பவும் சந்திக்கிறான். ஒரு நாள் அவன் சன்ரைஸை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவனுக்கு ஒரு ஐடியா தோணுது. உடனே ஒரு தேங்காயை எடுத்து கடலுக்குள்ள வீசுறான். அது தண்ணிக்கு மேல மிதக்குது. உடனே ஒரு பெரிய சாக்கு பையை எடுத்து அதுக்குள்ள நிறைய தேங்காயை போட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து டைட்டா கட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டையும் எஸ்கேப் ஆகிறதுக்காக கூப்பிட்டு பார்க்கறான். அவன் வரலன்னு சொன்னதும் கடைசி அவனை கட்டி பிடிச்சி பாய் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் தேங்காய் மூட்டையை தூக்கி கடலுக்குள்ள போட்டுட்டு அவனும் கடல்ல குதிச்சிடுறான். அந்த அலைகள் கொஞ்சம் கொஞ்சமா அவனை தள்ளி கடலுக்கு அந்த பக்கம் மனிதர்கள் வசிக்கிற பகுதிக்கு கொண்டு போய் சேர்க்குது. அதுக்கப்புறம் தான் அவனுக்கு நிரந்தரமான சுதந்திரம் கிடைக்குது. இன்ட்ரெஸ்டிங்கான மூவிஸ் வீடியோஸை தொடர்ந்து பார்க்க லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.